இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வீட்டை பொத்துக் கொண்டு விழும் கற்கள், குட்டி சாத்தான் எங்களை வாழ விடாது. விஞ்ஞானத்துடன் விளையாடும் மர்மம், அச்சத்தில் நடுங்கும் அமானுஷ்ய கிராமம்.
என்ன கல் இங்க இருக்குது. பதினோரு மணி பத்து மணிக்கு இங்கே கரெக்டாக பத்து மணின்னு சொல்ல சொல்ல விழுந்துருச்சு.
திருப்பூரில் ஒரு கிராமத்தில் வீட்டு கூரையின் மீது திடீரென கற்கள் விழுந்த சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்த ஊர் மக்கள் குட்டிச்சாத்தானுக்கு பயந்து கோவிலில் தஞ்சமடைந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்து அமைந்துள்ளது ஒட்டப்பாளையம் கிராமம். இந்த கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் கூலித்தொழில், விவசாயம் உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த இரண்டு வாரங்களாக இரவு நேரங்களில் வீட்டு கூரையை பொத்துக்கொண்டு கற்கள் விழுந்து வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த மக்கள் முதலில் யாரோ மறைந்திருந்து வீசுவதாகவே நினைத்துள்ளனர். ஆனால் தொடர்ச்சியாக இரவு நேரங்களில் சிறிய பெரிய கற்கள் என ஒவ்வொரு வீடுகள் மீதும் விழ ஆரம்பித்துள்ளன. இதில் வரிசையாக உள்ள ஒன்பது வீடுகளின் ஓடுகள் உடைந்து சேதமாகியுள்ளது. நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இதை கண்டுபிடிக்க எவ்வளவோ முயன்றும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதை அடுத்து கடந்த பதினைந்து நாட்களாக ஏழு முதல் பனிரெண்டு மணி வரை கற்கள் விழுவதை அடுத்து அப்பகுதி மக்கள் காவல்துறையிடமும் கிராம தலைவரிடமும் புகார் கூறியுள்ளனர். இந்த சூழலில் படியூர் ஊராட்சி தலைவர் ஜீவிதா, முன்னாள் தலைவரான அவரது கணவர் சண்முக சுந்தரம், கணபதிபாளையம் ஊராட்சி தலைவர் செல்வராஜ் ஆகியோர் மக்களின் அச்சத்தை போக்கும் வகையில் கிராமத்தின் முக்கிய இடங்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள், இருபது போக்கஸ் லைட் மற்றும் கிரேன் வாயிலாகவும் கண்காணித்து வருகின்றனர். ஆனால் யாராலும் கல் எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அதே நேரம் கற்கள் விழுவதும் நின்ற பாடில்லை. வீடுகளின் ஓடுகள் மற்றும் ஆஸ்பிராஷீட் போன்றவை இதனால் உடைந்து போவது தொடர் கதையாகியுள்ளது. தங்கள் கிராமத்தில் குட்டிச்சாத்தான்கள் நடமாட்டம் இருப்பதாகவும் இரவு நேரங்களில் ஊருக்குள் சுற்றித் திரியும் அவைதான் வீடுகளின் மீது கற்களை எறிவதாகவும் நம்பும் மக்கள் அதற்கான ஆதாரமாக கற்களையும் சேமித்து வைத்துள்ளனர். இதனால் அச்சத்தில் உள்ள ஒட்டப்பாளையம் கிராம மக்கள் அருகில் உள்ள கருப்பராயன் கோயிலில் தினமும் மாலை ஆறு மணி அளவில் தஞ்சம் அடைந்துள்ளனர். இது குட்டிச்சாத்தான் வேலை என கூறும் அப்பகுதி மக்கள் இன்று சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். அதே நேரம் பொதுமக்கள் தொடர்ந்து இந்த புகாரை தெரிவித்து வந்த நிலையில் முழுமையாக சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ட்ரோன் கேமரா மூலமாகவும் கிரேன் உதவியுடனும் கண்காணிப்புகள் நடைபெற்று வருகின்றன.
இது குறித்து கிராம மக்கள் கூறுகையில், கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பும் இதே போன்று ஒரு சம்பவம் நடைபெற்றது. ஒரு வீட்டின் மீது தினமும் கற்கள் விழவே அவர்கள் தங்கள் நிலம், தோட்டம் உள்ளிட்டவற்றை விட்டுவிட்டு இங்கிருந்து காலி செய்துவிட்டு வேறிடத்திற்கு குடியேறிவிட்டனர். தற்போது மீண்டும் கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகள் மீதும் கற்கள் மழை போல் பொழிந்து வருகிறது. இதனால் நாங்கள் அச்சத்தில் உறைந்து போய் உள்ளோம் என்றனர். கிராமத்தின் மற்றொரு தரப்பினர், குட்டிச்சாத்தான் வேடத்தில் மர்ம நபர்கள்தான் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். அவர்கள் யார் என்பதை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர். இது சதியா அல்லது அமானுஷ்யமா என தெரியாமல் போலீசாரும் அப்பகுதி மக்களும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இரவு நேரத்தில் விழும் கற்கள் பொதுமக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
பதினோரு மணி பத்து மணிக்கு இங்கே கரெக்டாக பத்து மணின்னு சொல்ல சொல்ல விழுந்துருச்சு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.